குத்ஸில் மறைக்கப்பட்ட சுரங்கப்பாதைகள், ரகசிய சுருள்கள், தடை செய்யப்பட்ட அகழ்வாராய்ச்சிகள் மற்றும் தெய்வீக சக்தியை கொண்டிருப்பதாக சொல்லப்படும் ஒரு நினைவு சின்னம். அரசாங்கங்கள், துறவிகள், உளவாளிகள் மற்றும் புதையல் வேட்டைக்காரர்கள் அனைவரும் அதை தேடினர். ஆனால் உடன்படிக்கை பெட்டி கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த பேழை வெளியில் சாதாரண பெட்டியாகவோ தாபூதாகவோ தோன்றினாலும் அதை தொட்டவர்கள் ஒருபோதும் பழையபடி இருக்கவில்லை. உள்ளே மறைந்திருந்த சக்தி படைகளை நிர்மூலமாக்கியது, நகரங்களையும் அழித்தது. சாபம் பொதிந்திருக்கிறது என்பர். எங்கு தோன்றினாலும் அங்கு வினோத நிகழ்வுகள். மக்கள் நோய்வாய்ப்பட்டு இறந்தனர், மாயமாய் மறைந்தனர். சுவர்கள் திடுதிப்பென இடிந்தன, கற்கள் பிளந்தன, எங்கும் மரண அமைதி நிலவியது. பின்னர் ஒரு நாள் அது ஒரு தடயமும் இல்லாமல் மறைந்துவிட்டது. அது எத்தியோப்பியா அல்லது அமெரிக்காவில் உள்ள குதுசின் இருண்ட சுரங்கப்பாதைகளில் மறைந்திருக்கிறதா, அல்லது டெம்ப்ளர்கள் அதை எடுத்துச் சென்றார்களா? அதை தேடியவர்கள் எப்போதும் ஒரு சுவரை தாக்குவார்கள். கதவுகள் மூடப்பட்டிருந்தன, பாதைகள் அடைக்கப்பட்டிருந்தன, சுரங்கப்பாதைகள் மண்ணால் நிரப்பப்பட்டிருந்தன. ஆனால் சிலர் இன்னும் அது அங்கே இருப்பதாக நம்புகிறார்கள். மேலும் அவர்கள் எச்சரிக்கிறார்கள், நீங்கள் அதை கண்டால் தயாராக இருங்கள். ஏனென்றால் உடன்படிக்கை பெட்டி ஒரு புனிதமான விஷயம் மட்டுமல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமும் கூட. இந்த வீடியோவில் மனிதகுலத்தின் மிகப்பெரிய ரகசியத்தை ஆராய்வோம். தொடங்குவதற்கு முன் ஒரு முக்கியமான நினைவூட்டல். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் வீடியோவை லைக் செய்யவும் மறக்காதீர்கள். நீங்கள் தயாராக இருந்தால் தொடங்குவோம். ஒரு புனித பெட்டி நம்ப முடியாத சக்திகளை கொண்டதாக கூறப்படுகிறது. அது படைகளை அழிக்கவும், அனுமதியின்றி அதை தொட்ட எவரையும் கொல்லவும், கடவுளுடன் நேரடியாக இணைக்கவும் கூட முடியும். இதன் பெயர் தோரா, bible மற்றும் குரானில் எழுதப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் சுலைமானின் சரணாலயத்தின் புனித அறையில் வைக்கப்பட்டிருந்த இந்த பெட்டி ஒரு நாள் எந்த தடயமும் இல்லாமல் காணாமல் போனது. உடன்படிக்கை பெட்டியின் கதை தோராவின்படி தொடங்குகிறது. அப்போது நபி மூசா சினாய் மலைக்கு சென்றார். அங்கு அல்லாஹ் அவருடன் நாற்பது நாட்கள் பேசினார். இந்த சந்திப்பின் முடிவில் அல்லாஹ் அவருக்கு இரண்டு கல் பலகைகளை கொடுத்தார். இந்த பலகைகளில் இறைவனின் கட்டளைகள், பத்து கட்டளைகள் எழுதப்பட்டன. ஆனால் அது வெறும் பலகைகள் மட்டுமல்ல. பலகைகளை வைத்திருக்கவும், அவற்றை எடுத்துச் செல்லவும், அவரது பரிசுத்த பிரசன்னத்தின் மையமாகச் செயல்படவும் இறைவன் ஒரு சிறப்பு பெட்டியை கட்டளையிட்டார். இது வெறும் விருப்பம் அல்ல, ஆனால் ஒரு விரிவான தெய்வீக திட்டம். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், நான் அவர்களிடையே இருக்க எனக்கு ஒரு பரிசுத்த இடத்தை உருவாக்குங்கள். இது உடன்படிக்கை பெட்டியின் தொடக்கமாகும். அந்த பேழை சுமார் ஒரு மீட்டர் அகலமும் ஒன்றரை மீட்டர் நீளமும் கொண்டதாக இருக்க வேண்டும். அது அகாசியா மரத்தால் ஆனது. உள்ளேயும் வெளியேயும் முழுமையாக தங்கத்தால் மூடப்பட்டிருக்க வேண்டும். அதன் நான்கு மூலைகளிலும் தங்க வளையங்கள் பொருத்தப்பட்டிருந்தன. இந்த வளையங்கள் வழியாக நீண்ட மரக்கம்பங்கள் வைக்கப்பட்டன. அகாசியாவால் செய்யப்பட்டவையும் வைக்கப்பட்டன.
இந்த தண்டுகளை ஒருபோதும் அகற்ற முடியாது. எனவே அதை சுமந்து செல்ல யாரும் பேழையை தொட வேண்டியதில்லை. ஆனால் அந்த பெட்டியின் மிகவும் சிறப்பு வாய்ந்த பகுதி அதன் மூடி. கருணை இருக்கை என்று அழைக்கப்படும் அந்த மூடி தூய தங்கத்தால் ஆனது. அதன் மீது இரண்டு கேருபீன்கள், இறக்கைகள் கொண்ட தேவதை உருவங்கள், ஒன்றையொன்று நோக்கி வைக்கப்பட்டு அவற்றின் இறக்கைகள் உயர்த்தப்பட்டு அவற்றுக்கிடையே ஒரு புனித இடத்தை விட்டுச் சென்றன. யூத பாரம்பரியத்தில் இந்த இடம் கருணை இருக்கை என்று அழைக்கப்படுகிறது. அங்கு இறைவன் பூமியில் தோன்றுவார். மூசா இந்த வழிமுறைகளை சரியாக பின்பற்றி பேழையை கட்டினார். பத்து கட்டளைகள் எழுதப்பட்ட இரண்டு கல் பலகைகளை அதற்குள் வைத்தார். பின்னாளில் பாலைவனத்தில் இறங்கிய அதிசய உணவான மன்னாவுடன் கூடிய தங்கக் குடம், மொட்டுவிட்ட ஹாரூனின் கோலும் அதனுள் வைக்கப்பட்டன. இந்த மூன்று பொருட்களும் கடவுளின் சட்டம், அவர் தேர்ந்தெடுத்த தலைமை மற்றும் அவரது அற்புதமான ஏற்பாட்டை குறிக்கின்றன. ஆனால் அந்த பெட்டி வெறும் சின்னம் மட்டுமல்ல, அது மிகவும் ஆபத்தானதாகவும் இருந்தது. அது ஒரு பெட்டியை விட அதிகமாக இருந்தது. அது ஒரு வகையான விசித்திரம், எல்லோராலும் அதை எடுத்துச் செல்ல முடியாது. பேழையை சுமந்து பாதுகாக்கும் பொறுப்பை இறைவன் ஒரு சிறப்பு கோத்திரத்தினரிடம், லேவியர்களிடம் கொடுத்தார். ஆனால் அது கூட போதாது. லேவியர்களில் கோகாத் குடும்பத்தினர் மட்டுமே அதை சுமக்க முடியும். அவர்களால் கூட அதை நேரடியாக தொட முடியவில்லை. அதை சுமந்து செல்லும் போது அவர்கள் அதை ஒரு சிறப்பு துணியால் மூடி தூரத்தை கடைபிடிக்க வேண்டியிருந்தது. பேழை வைக்கப்பட்டிருந்த பகுதியும் மக்களிடமிருந்து குறைந்தது அரை கிலோமீட்டர் தொலைவில் வைக்கப்பட்டது. அது ஒரு சிறப்பு கூடாரத்திற்குள் இருந்தது. கூடாரத்தின் சட்டகம் மரத்தால் ஆனது. அதன் கூரை துணி மற்றும் உலோகத் தாள்களால் மூடப்பட்டிருந்தது. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு லேவியன் மட்டுமே இந்த கூடாரத்திற்குள் நுழைய முடியும். உள்ளே நுழைவதற்கு முன்பு அவர் சிறப்பு துணியாலான நீண்ட அங்கியையும் மார்பு மற்றும் அந்தரங்க பாகங்களை மறைக்க ஒரு உலோகத் தகட்டையும் அணிந்திருந்தார். மேலும் இடுப்பில் ஒரு சிறிய மணியுடன் கூடிய ஒரு கயிற்றை கட்டியிருந்தார். வெளியே காத்திருந்தவர்கள் மணி சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தனர். மணி ஒலிக்கும் வரை அவர் உயிருடன் இருப்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். மணி திடீரென நின்றால் அவர் இறந்துவிட்டார் என்று அர்த்தம். அவர்கள் அவரது உடலை கயிற்றால் வெளியே இழுப்பார்கள். பேழையின் சக்தி மிகவும் வலிமையானது மற்றும் ஆபத்தானது. ஆயத்தமின்றி உள்ளே சென்ற எவரும் உயிருடன் வெளியே வர முடியாது. இந்த முன்னெச்சரிக்கைகள் அனைத்தும் பேழை வெறும் ஒரு புனித பொருள் அல்ல என்பதை காட்டுகின்றன. அது ஒரு உண்மையான ஆற்றல் மூலமாகவோ அல்லது கதிர்வீச்சை வெளியிடும் ஒரு சாதனமாகவோ கூட இருந்திருக்கலாம். மிக அருகில் சென்றவர்கள் உடனடியாக ஒரு மின்னல் வேகத்தில் அல்லது அவர்களின் உடல்கள் உள்ளே இருந்து அழுகியது போல் மெதுவாக இறந்ததாக கதைகள் கூறுகின்றன. அது வெறும் ஒரு பொருள் கதிர்வீச்சு நோய் அல்லது மின்சார அதிர்ச்சியைப் போலவே ஒலிக்கின்றன.
இந்த விளக்கங்கள் மட்டுமல்ல, அவர்களின் பாதை நம்பிக்கை மற்றும் விதியை.
வழிநடத்திய ஒரு புனித இருப்பு. எங்கு நிறுத்த வேண்டும், எந்த வழியில் செல்ல வேண்டும், ஆபத்துகளை எவ்வாறு எதிர்கொள்வது, எல்லாவற்றையும் அதனுடன் தீர்மானிக்கப்பட்டது. அது பாலைவனத்தில் ஒரு திசை காட்டி மட்டுமல்ல, சக்தியின் சின்னமாக இருந்தது.
காலப்போக்கில் உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேலர்களின் நிரந்தர வீடான கானான் தேசத்தை அடைந்தது. சிலர் அந்த பேழை கதிரியக்க ஆற்றலை சேமித்து வெளியிடும் ஒரு வகை இயந்திரமாகவே இருந்திருக்கலாம் என்று நம்புகின்றனர். தங்க மேற்புறம் மின்சாரத்தை நடத்தும், மர உட்புறம் அதை தடுத்து நிறுத்தும். நவீன மின் சேமிப்பு அமைப்புகளைப் போலவே ஒரு பெரிய மின்கலம். எனவே இந்த பெட்டியை இஸ்ரவேலர்கள் மூசாவின் தலைமையில் நாற்பது ஆண்டுகள் பாலைவனத்தில் சுமந்து சென்றனர். அது வெறும் ஒரு பொருள் மட்டுமல்ல, அது அவர்களின் பாதை, நம்பிக்கை மற்றும் விதியை வழிநடத்திய ஒரு புனித இருப்பு. எங்கு நிறுத்த வேண்டும், எந்த வழியில் செல்ல வேண்டும், ஆபத்துகளை எவ்வாறு எதிர்கொள்வது, எல்லாவற்றையும் அதனுடன் தீர்மானிக்கப்பட்டது. அது பாலைவனத்தில் ஒரு திசை காட்டி மட்டுமல்ல, அது சக்தியின் சின்னமாக இருந்தது. காலப்போக்கில் இந்த உடன்படிக்கை பெட்டி கானானின் நிரந்தர இல்லமான இஸ்ரவேலர்களின் பூமிக்கு வந்தடைந்தது. தாவூத் நபி அதை குத்சுக்கு ஜெருசலேம் கொண்டு வந்து ஒரு கோவிலை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை தொடங்கினார். ஆனால் அந்த கோவிலை கட்டி முடித்தது அவரது மகன் சுலைமான். அவர் இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பெரிய கோவிலை கட்டினார். மேலும் பேழையை அதன் மிக உள் அறையில், மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வைத்தார். அங்கு தலைமை பூசாரி மட்டுமே நுழைய முடியும். அதுவும் வருடத்திற்கு ஒரு முறையுள்ள பாவ நிவாரண நாளில் மட்டும். தலைமை பூசாரி உள்ளே நுழைய சிறப்பு ஆடைகளை அணிந்திருந்தார். அவரது மார்பில் தீர்ப்பு தகடு எனப்படும் கற்களால் அலங்கரிக்கப்பட்ட கவசத்தை அணிந்திருந்தார். அவர் உள்ளே நுழைந்தபோது கேருபீன்களுக்கு இடையே உள்ள இடைவெளியில் இருந்து ஒரு அதிர்வுறும் சத்தம் வந்ததாகவும் தட்டில் இருந்த கற்கள் ஒளிரச் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இது அவர் இறைவனுடன் பேசுவதற்கான அடையாளமாக கருதப்பட்டது. அந்த தருணத்திலிருந்து உடன்படிக்கை பெட்டி ஒரு புனித பொருளுக்கு மேலானது. அது தெய்வீக தொடர்புக்கான ஒரு புள்ளியாகவும் வழிகாட்டியாகவும் பாதுகாவலராகவும் மாறியது. ஆனால் இந்த சக்தி என்றென்றும் நிலைக்கவில்லை. ஏனெனில் வரலாறு மீண்டும் அழிவை கொண்டு வந்தது. கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்று எண்பத்தி ஏழில் பாபிலோனிய மன்னர் நேபுகாத்நேச்சார் குத்ஸை தாக்கினார். சுலைமானின் கோயில் அழிக்கப்பட்டது. இஸ்ரவேலர்கள் நாடு கடத்தப்பட்டனர். ஆன்றிலிருந்து உடன்படிக்கை பெட்டி மீண்டும் ஒருபோதும் காணப்படவில்லை. அதற்கு என்ன நடந்தது என்பது குறித்து எந்த பாபிலோனிய பதிவுகளோ அல்லது பிற்கால யூத நூல்களோ தெளிவான பதிலை கொடுக்கவில்லை. அது வெறுமனே மறைந்து போனது. அது திருடப்பட்டதா, மறைக்கப்பட்டதா, அல்லது கடவுள் தானே அதை திரும்பப் பெற்றாரா? இந்த மர்மம் பேழையை வரலாற்றின் ஒரு பகுதியாக மட்டுமல்லாமல் மனிதகுலத்தின் நினைவில் ஒரு அழியாத ரகசியமாகவும் ஆக்கியது. உடன்படிக்கை பெட்டி வெறும் ஒரு புனித நினைவுச் சின்னமாக மட்டுமல்லாமல் அது ஒரு வழிகாட்டியாகவும் கேடயமாகவும் ஆயுதமாகவும் மாறிய ஒரு அதிகார மையமாக இருந்தது. குத்ஸ் கோவிலில் அதன் இடத்திற்கு முன்பு பாலைவனத்தில் மக்களுடன் பயணித்தது. அதன் பாதுகாப்பு ஆன்மீக ரீதியானது மட்டுமல்ல, பேழை எங்கிருந்தாலும் அவர்கள் உண்மையிலேயே பாதுகாக்கப்படுவதை இஸ்ரவேலர் கவனித்தனர். பேழை போர்களின் போக்கையே மாற்றிய தருணங்களும் இருந்தன.
எரிகோ நகரில் மிகவும் குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளில் ஒன்று நடந்தது. பாலைவனத்தில் அவர்களின் நீண்ட பயணத்திற்கு பிறகு இஸ்ரவேலர்கள் கடவுள் அவர்களுக்கு வாக்குறுதியளித்த தேசத்தை நோக்கி நகர்ந்தனர். ஆனால் அவர்கள் எரிகோவை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இது ஒரு பெரிய சுவர்களால் சூழப்பட்ட நகரம். சுவர்கள் மிகவும் தடிமனாக இருந்ததால் அவற்றை உடைப்பது சாத்தியமற்றது என்று தோன்றியது. ஆனால் இறைவன் பேழையின் வழியாக ஒரு கட்டளையை அனுப்பினார். ஆறு நாட்கள் அவர்கள் அமைதியாக நகரத்தைச் சுற்றி நடப்பார்கள். ஏழாம் நாளில் அவர்கள் எக்காளங்களை ஊதி சத்தமாக கத்துவார்கள். கட்டளையின்படி அனைத்தும் நடந்தது. இஸ்ரவேல் வீரர்கள் பேழைக்கு பின்னால் நின்றனர். கட்டளையிட்டபடி ஏழு நாட்கள் சுவர்களைச் சுற்றி அணிவகுத்துச் சென்றனர். ஏழாம் நாள் காலையில் எக்காளங்கள் முழங்கின. வீரர்கள் ஒன்றாக கத்தினார்கள். அந்த நேரத்தில் மக்களின் சத்தம் மட்டும் கேட்கவில்லை. பேழையிலிருந்து ஒரு விசித்திரமான அதிர்வு வந்து காற்றை நிரப்பியதாக கூறப்படுகிறது. இந்த அதிர்வு நகர சுவர்களை ஒரு பூகம்பம் தாக்கியது போல் அசைத்தது. பெரிய கோபுரங்கள் விரிசல் அடைந்தன. கல் சுவர்கள் தரையில் விழுந்தன. எரிகோவின் சுவர்கள் ஒரு நொடியில் இடிந்து விழுந்தன. அதை பார்த்தவர்கள் இந்த சக்தி கடவுளிடமிருந்து நேரடியாக வந்து பேழையிலிருந்து எழுந்தது என்று நம்பினர். ஆனால் சிலர் இது ஒரு தெய்வீக அதிசயம் மட்டுமன்றி மேம்பட்ட தொழில்நுட்பத்தின் ஒரு நிகழ்ச்சி என்றும் கூறுகிறார்கள். சுவர்கள் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணில் எதிரொலித்ததால் இடிந்து விழுந்தன என்று அவர்கள் நம்புகிறார்கள். இன்றைய நவீன உயர் அதிர்வெண் ஆசிலேட்டர்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பது போல. இந்த கதைகள் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புகின்றன. உடன்படிக்கை பெட்டி ஒரு புனித சின்னமாக மட்டுமே இருந்தால் அது எப்படி இவ்வளவு வலுவான உடல் விளைவை ஏற்படுத்த முடியும்? கடவுள் அதை ஒரு ஆன்மீக அடையாளமாக மட்டுமே கொடுத்தாரா? அல்லது அவர் அதை ஒரு உண்மையான சாதனமாக வடிவமைத்தாரா? பல ஆண்டுகளுக்குப் பிறகு நடந்த மற்றொரு நிகழ்வால் இந்த கேள்வி இன்னும் மர்மமாக மாறியது. எரிகோவுக்குப் பிறகு இஸ்ரவேலர்களும் பெலிஸ்தியர்களும் மீண்டும் சண்டையிட்டனர். இந்த முறை இஸ்ரவேலர்கள் போரில் தோற்றனர். மேலும் பேழை எதிரியால் கைப்பற்றப்பட்டது. பெலிஸ்தியர்கள் அதை மாபெரும் போர்க்கொள்ளையாக கருதி தங்கள் நகரின் மையத்தில் வைத்தனர். ஆனால் வினோத நிகழ்வுகள் தொடங்கின. முதலில் மக்களிடையே தோல் நோய்கள் பரவின. பின்னர் விரைவு முதுமை எனப்படும் மர்ம நோய் தாக்கியது. உடல் உள்ளிருந்து அழுகி தோல் கொப்பளங்களாக உரிந்து மக்கள் பரிதாபமாக இறந்தனர். பெலிஸ்தியர்கள் இதை கடவுளின் சாபமாக கருதினர். உடன்படிக்கை பெட்டியை எங்கு வைத்தாலும் அதே நோய் தொடர்ந்தது. ஒரு நகரிலிருந்து மற்றொரு நகருக்கு மாற்றினாலும் அதே கொடுமை திரும்ப திரும்ப நிகழ்ந்தது. விரக்தியடைந்த அவர்கள் பெட்டியை எப்படியாவது அகற்றும் வழியை தேடினர். இறுதியில் அவர்கள் பெட்டியை மாட்டு வண்டியில் ஏற்றி இஸ்ரவேலர்களிடம் திருப்பி அனுப்பினர். வண்டி பெத்ஷமேஷ் கிராமத்தை வந்தடைந்தது. உடன்படிக்கை பெட்டி திரும்பியதும் மக்கள் கொண்டாட்டத்தில் மூழ்கினர். ஆனால் சிலர் விதிகளை மீறி நேரடியாக பெட்டியை பார்த்துவிட்டனர். இஸ்ரவேலர்களே என்றாலும் அந்நொடியே அவர்களில் எழுபது பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் ஒன்றை தெளிவாக உணர்த்தியது. விசுவாசமோ அடையாளமோ மட்டும் போதாது, விதிகளை பின்பற்ற வேண்டும். உடன்படிக்கை பெட்டி வெறும் அடையாளம் மட்டுமல்ல, உண்மையான ஆற்றல் கொண்டது. தயாரின்றி அணுகினால் யாராக இருந்தாலும் மரணம் உறுதி.
பெட்டி லேவியர்களிடம் திருப்பித் தரப்பட்டது. அவர்கள் சரியான சடங்குகளை செய்து தீவிர பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் அதை பேணினர். இந்நிகழ்வு உடன்படிக்கை பெட்டி குறித்து மக்கள் கொண்டிருந்த அனைத்து நம்பிக்கைகளையும் கேள்விக்குள்ளாக்கியது. அதில் அறியப்படாத ஆற்றல் இருப்பதாக கருதப்பட்டது. அது ரேடியோ ஆக்டிவாகவோ மின்சாரமாகவோ அல்லது இரண்டுமாகவோ இருக்கலாம். ஆனால் ஒன்று உறுதி, அப்பெட்டி தனது காலத்துக்கு அப்பாற்பட்ட பிரம்மாண்ட ஆற்றலுடன் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த சமயத்தில் தோராவில் மற்றொரு அதிர்ச்சி தரும் நிகழ்வு பதிவாகியுள்ளது. நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமின் இரு மகன்கள் நாதாப், அபியூ ஆகியோர் கடவுள் கட்டளையிடாத விதத்தில் உடன்படிக்கை பெட்டியை அணுகினர். அனுமதியின்றி, தயாரின்றி புனித பகுதிக்குள் நுழைந்தனர். உடனே பெட்டியிலிருந்து இரு பளிச்சிடும் தீப்பொறிகள் வெளிப்பட்டு அவர்களது மூக்கு வழியே தாக்கி தரையில் சாய்த்தன. வெளியில் அவர்களது உடல்களில் எந்த காயமோ தீக்காயமோ தெரியவில்லை. ஆனால் உள்ளுறுப்புகள் உள்ளிருந்தே வேக வைக்கப்பட்டிருந்தன. இருவரும் அங்கேயே இறந்தனர். இந்த விவரம் தெளிவாக்குகிறது, உடன்படிக்கை பெட்டி ஆன்மீகம் மட்டுமல்ல, உண்மையான உடல் ரீதியான மிக ஆபத்தான ஆற்றலையும் கொண்டிருந்தது. அதன் அழிவு சக்தி நேரடி தொடுதலால் வருவதில்லை. உள்ளே குவிந்து தொலைவிலிருந்து தாக்கும் ஆற்றல் அலை, கதிர்வீச்சு அல்லது மின்காந்த பல்ஸ் போன்ற ஒன்றாக இருக்கலாம். ஆனால் ஒன்று தெளிவு, உடன்படிக்கை பெட்டி கல்வெட்டு பலகைகளை வைத்திருக்கும் புனித பெட்டி மட்டுமல்ல. அது கவனமாக உருவாக்கப்பட்டது, கவனமாக பாதுகாக்கப்பட்டது, தவறாக கையாண்டால் உயிரை பறிக்கும் ஆயுதம். அதன் ரகசியம் அதை வைத்திருப்பதல்ல, அதை உண்மையாக புரிந்து கொள்வதே. நூற்றாண்டுகளாக உடன்படிக்கை பெட்டி மறைந்தே கிடக்கிறது. அது புனித நினைவு சின்னத்தை தாண்டி இழப்பின் மர்மத்தின் எந்நேரமும் திரும்ப வரலாம் எனும் நம்பிக்கையின் அடையாளமாக மாறியது. காலப்போக்கில் அது எங்கே என்ற கேள்வி பெரிதாகி வடிவம் மாறி ஆவேசமாக வளர்ந்தது. தொல்லியல் வல்லுநர்கள் தொடங்கி உளவாளிகள், துறவிகள் தொடங்கி ரகசிய சங்கங்கள் வரை பரவியது. சிலர் நம்புவது சுலைமான் கோயில் அழிவதற்கு சற்று முன்பு உடன்படிக்கை பெட்டியை குத்ஸ், ஜெருசலேம் நகருக்கு அடியில் உள்ள சுரங்கங்களில் ரகசியமாக இறக்கிவிட்டனர் என்று. கோயிலுக்கு அடியில் பிரம்மாண்ட சுரங்கப்பாதை வலை இருந்தது. பல ஆண்டுகளாக அவை தேடப்பட்டும் ஒரு தடயமும் கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வரை எதுவும் கிடைக்கவில்லை. அப்போதுதான் கித்ரோன் பள்ளத்தாக்குக்கு திறக்கும் ஒரு மறைவான பாதை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பாதை கும்ரான் வரை நீண்டிருக்கலாம் என்று கூறப்பட்டது. செத்த கடல் சுருள்கள், டெட் சீ ஸ்க்ரோல்ஸ் பாதுகாக்கப்பட்ட இடம். இங்குதான் மற்றொரு அதிர்ச்சி விவரம் வருகிறது. செப்புச் சுருள், காப்பர் ஸ்க்ரோல்ஸ். இந்த செப்புச் சுருள் புனித நூல் அல்ல, புதையல் வரைபடம். சுலைமான் கோயிலில் இருந்து எடுக்கப்பட்ட தங்கம், வெள்ளி, உடன்படிக்கை பெட்டி உட்பட அறுபத்து நான்கு மறைவிடங்களை விவரிக்கிறது. ஆய்வாளர் ஜிம் பார்ஃபீல்ட் சில இடங்களை அடையாளம் கண்டார். உலோக கண்டறியும் கருவிகள் விசித்திரமான சிக்னல்களை தந்தன. சுரங்க வலை பின்னலும் தெளிவாக தெரியத் தொடங்கியது. ஆனால் ஒவ்வொரு அடியிலும் தோண்டல் தடுக்கப்பட்டது. குகை நுழைவாயில்கள் கான்கிரீட்டால் மூடப்பட்டன. ஆய்வுகள் தடை செய்யப்பட்டன.
இருந்தாலும் சிக்னல்கள் மெல்லிய குரலில் சொல்வது, உடன்படிக்கை பெட்டி இன்னும் அங்கேயே இருக்கலாம் என்று. ஆனால் எல்லோரும் அதை இன்னும் குத்ஸிலேயே இருக்கிறது என்று நம்பவில்லை. சிலர் கூறுவது, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே உடன்படிக்கை பெட்டியை மத்திய யுகத்தின் மிக மர்மமான குழுவான டெம்ப்ளர் நைட்ஸ் எடுத்துச் சென்று விட்டனர் என்று. சிலுவை போர்களின் போது டெம்ப்ளர்கள் குத்ஸுக்கு வந்து கோயில் மலையின் அடியில் ஆண்டுக்கணக்கில் தோண்டினர். பின்னர் திடீரென ஐரோப்பா திரும்பினர், அளவற்ற செல்வமும் அறிவும் சேர்த்து. புராணங்கள் கூறுவது, டெம்ப்ளர்கள் பெட்டியை கண்டுபிடித்து ரகசியமாக பிரான்ஸ், பின்னர் ஸ்காட்லாந்து, அமெரிக்கா வரை கொண்டு சென்றனர் என்று. சிலர் இன்றும் அது ஓக்தீவில் மறைமுக அறையில் புதைந்திருக்கலாம் என நம்புகின்றனர். மற்றொரு வலுவான கூற்று எத்தியோப்பியாவை சுட்டிக்காட்டுகிறது. பழங்கதைகள் கூறுவன, சுலைமானுக்கும் சபா ராணிக்கும் பிறந்த மகன் மெனலிக் உண்மையான பெட்டியை குத்ஸிலிருந்து எடுத்துச் சென்று ஒரு நகலை விட்டுவிட்டுச் சென்றான் என்று. இன்று எத்தியோப்பியாவில் உள்ள டானா ஏரியின் அருகே உள்ள ஒரு மடாலயம் ஒரு மர்மமான பெட்டியை காவலில் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஒரே ஒரு துறவி மட்டுமே அதை பார்க்க அனுமதி பெறுவார். அவர் வெளி உலக தொடர்பு இன்றி வாழ்நாள் முழுவதும் பெட்டி அருகேயே தங்கியிருப்பார். உண்மையில் எத்தியோப்பியாவில் உள்ள ஒவ்வொரு தேவாலயத்திலும் உடன்படிக்கை பெட்டியின் அடையாள பிரதி உள்ளது. அங்கு மக்களுக்கு இது வெறும் கதை அல்ல, ஐயமற்ற உண்மை. இத்தனை கோட்பாடுகளுக்கிடையே மிக விசித்திரமானது ஜப்பானிலிருந்து வருகிறது. ஆண்டுதோறும் சுருகி மலையுச்சியில் நடக்கும் ஷிண்டோ சடங்கில் ஒரு தங்கப் பெட்டியை சுமந்து செல்வர். ஜப்பானிய நம்பிக்கையின்படி அந்த பெட்டியில் கடவுளின் ஆவியும் ரகசியமும் உள்ளது. குறிப்பிடத்தக்கது, ஜப்பானிய புராணங்களுக்கும் தோரா நூல்களுக்கும் இடையே பல தெளிவான ஒற்றுமைகள் கண்டறியப்பட்டுள்ளன. சில ஆய்வாளர்கள் இந்த ஒற்றுமைகள் உடன்படிக்கை பெட்டி தொலைதூர நாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்பதற்கான அடையாளம் என்று நம்புகின்றனர். இக்கோட்பாடு அவ்வளவு உறுதியாக நம்பப்பட்டதால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் ஜப்பானிய தொல்லியலாளர்கள் சுருகி மலையில் நீண்ட தோண்டல்களை நடத்தினர். ஆனால் இறுதியில் எதுவும் கிடைக்கவில்லை. பின்னர் அப்பகுதி தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டு தோண்டுவது தடை செய்யப்பட்டது. இருப்பினும் கேள்விகள் ஒருபோதும் மறையவில்லை. இன்னும் சிலர் பெட்டி குத்ஸை விட்டு எங்கும் செல்லவில்லை என்று உறுதியாக நம்புகின்றனர். அது இன்றும் அங்கேயே இருக்கலாம். கோயில் இடிபாடுகளுக்கு அடியில் பாறை குவிமாடத்தின் நிழலில் மறைந்திருக்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்றில் இஸ்ரவேலின் உயர்ந்த மத அதிகாரி ரப்பி யெகூதா கெட்ஸ் இக்கோட்பாட்டை உறுதிப்படுத்த ரகசியமாக தோண்டலை தொடங்கினார். பூமிக்கு அடியில் தோண்டும் போது விசித்திரமான சத்தங்கள் கேட்டன. கோயில் மலை முஸ்லிம் பாதுகாவலர்கள் வேலையை கவனித்தனர். சம்பவம் பெரிதாகி போலீஸ் வரவழைக்கப்பட்டது. தோண்டல் நிறுத்தப்பட்டு சுரங்கம் மூடப்பட்டது. பல ஆண்டுகளுக்கு பின் கெட்ஸ் கூறினார், வெறும் சில மீட்டர்களே தூரம், பெட்டி அங்குதான் இருந்தது, முடிக்க முடியவில்லை. இத்தனை கோட்பாடுகள், கதைகள், தடயங்கள் ஒன்றை உறுதிப்படுத்துகின்றன. உடன்படிக்கை பெட்டி கடந்த கால பொருள் மட்டுமல்ல, இது எதிர்காலத்தின் மாபெரும் அடையாளம். யூத நம்பிக்கையில் பெட்டியின் திரும்புதல் மூன்றாவது கோயில் கட்டப்படுவதற்கும் இறைவன் மண்ணுலகுக்கு மீண்டும் வருவதற்கும் அறிகுறியாகும். இதுவே இறுதி காலத்தின் தொடக்கமாக கருதப்படுகிறது.
கிறிஸ்தவ நம்பிக்கையில் இது மெசியாவின் இரண்டாம் வருகையுடன் தொடர்புடையது. இஸ்லாமிய நம்பிக்கையில் மஹ்தியின் வருகையுடன் உடன்படிக்கை பெட்டி மீண்டும் தோன்றும், உலகில் இறை ஒழுங்கு திரும்பும் என்று கூறப்படுகிறது. எனவே உடன்படிக்கை பெட்டி கடந்த கால அடையாளம் மட்டுமல்ல, எதிர்காலத்தின் அடையாளமும். சிலருக்கு அதன் கண்டுபிடிப்பு நம்பிக்கை, மற்றவருக்கு அச்சுறுத்தல், சிலருக்கு மனிதகுலமும் கடவுளும் மீண்டும் இணையும் அடையாளம், இன்னும் சிலருக்கு மனித இனத்தை அழிக்கும் சக்தி கொண்டதாக தோன்றுகிறது. ஆனால் உண்மையான கேள்வி பெட்டி எங்கே இருக்கிறது என்பதல்ல, அது என்ன பிரதிபலிக்கிறது என்பதே. நீதி, கருணை, விசுவாசம், உறுதிப்பாட்டின் அடையாளமாக உடன்படிக்கை பெட்டி கல்வெட்டு பலகைகளையும் தங்க ஆபரணங்களையும் மட்டும் சுமக்கவில்லை, மனித குலத்துக்கும் கடவுளுக்கும் இடையிலான புராதன உறவையும் சுமக்கின்றது. இன்னொரு வீடியோ இங்கே முடிகிறது. அடுத்ததில் சந்திப்போம்.